குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய 2026 புத்தாண்டானது தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக புத்தாண்டு பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய பலாபலன்கள் வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களை மையப்படுத்தி தான் சொல்லப்பட்டு வருது. ஸோ இந்த 2026 குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சியை மையப்படுத்தி தான் வருட பலனானது பொதுவாக சொல்லப்பட்டு வருது. கூடவே இந்த வருடம் எப்போ துவங்குது, என்ன நட்சத்திரத்தில் துவங்குது, என்ன லக்னத்தில் துவங்குது, வருட துவக்கத்தின் போது தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, அந்த கிரகநிலைகளை மையப்படுத்தி கூடுதலாக இந்த வருட பலனானது சொல்லப்பட்டு வருது. இன்னும் சில சூட்சமங்கள் எல்லாம் இருக்குது. அந்த சில சூட்சமங்களோடு சேர்த்து இந்த பதிவு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடமானது துவங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரம். ரிஷப ராசியில் வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரம். சரி, மேஷத்தில் கிருத்திகை வருமே. மேச ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரிஷபத்தில் 2, 3, 4 பாதங்கள் ரிஷபத்தில் வரும். சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்புகளில் இங்கே இந்த வருடமானது பிறக்குது. லக்னம் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் மட்டும் கிடையாது, 2027, 28, 29 இல்லை 25, 24, 23 இப்படி எந்த வருடமாக இருந்தாலும் சரி ஆங்கில புத்தாண்டானது கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கும். ஆனால் நட்சத்திரம் மட்டும் மாறிடும். இப்போ சொன்னோம் இல்லையா, கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு வருடம் வேற வேற நட்சத்திரங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் 99% உண்டு. ஆனால் லக்னம் மாறுவதற்கு 1% கூட வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் 99.99% கன்னியா லக்னம் தான். ஸோ ஆனால் இந்த வருட வருட கிரக நிலைகளும் மாறிட்டே இருக்கும். அப்படி என்ன கிரக நிலைகள் இந்த வருடம் மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மார்ச் மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் செல்ல ஆரம்பிக்குது.
ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஷ்டம குரு தனுசு ராசிக்கு. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி 8ல் மறைஞ்சு உச்சம் அடைகிறார். இப்போ நீங்கள் பலமாகறீங்க. ராசி அதிபதி பலம்னா அந்த ராசிக்காரர்களும் பலம்தான். இப்போ நீங்கள் பலம் அடைகிறீங்க. ரெண்டாவது, அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு உங்களுடைய ராசியவே பார்க்குறார். சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட். பாக்கியத்தில் இருந்து குரு தன்னுடைய பூர்வ புண்ணிய பார்வையை உங்கள் ராசியின் மீது பதிப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக ராகுகேதுவனுடைய நகர்வு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஏன் முதல்ல சனியை பார்க்கல அப்படின்னா, குரு பகவான் வருஷம் வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறவர். ராகுகேது 1.5 வருஷம் ஆகும். குரு சனி பகவான் வந்து 2.5 வருஷம். குரு 1 வருஷம், ராகு கேதுக்கள் 1.5 வருஷம், சனி 2.5 வருஷம் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு குருவை பார்த்துட்டோம். ராகு கேதுக்கள் நகர்வு இருக்கான்னு பார்க்குறோம். 2026 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. வருஷ கடைசியில் நடக்கிறதுனால அது பெரிய இம்பேக்டை தரப்போகிறது கிடையாது. சனியாவது ஏதாவது இம்பேக்ட் கொடுப்பாரா? ஆல்ரெடி அர்த்தராஷ்டம சனி போயிட்டு இருக்குது. உடல்நல தொந்தரவுகளாக நிறைய கொடுத்துட்டு இருக்குது. படிக்கிற குழந்தைய சரியாக படிக்க மாட்டேது. காய்ச்சல், தலைவலி, இருமல், கை கால் மூட்டு வலிகள், இருதயம் சார்ந்த பிரச்சனை, அது இதுன்னு பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த அர்த்தராஷ்டம சனி போட்டு வாட்டிகிட்டு இருக்குது தனுசுவை. அதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா, சனி பகவான் 27/7/2026 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறாருங்க. அவ்வளோதான். ஆனால் பயிற்சியெல்லாம் கிடையாது. திருக்கணிதப்படி பயிற்சி இல்லை. மீனத்திலேயே தான் சனி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலை. இன்னும் கூடுதல் சூட்சமங்களோட சேர்த்து நம்ம பார்க்கும்போது இந்த வருட பலனை ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வேற பலன் மாறப்போகுது. ஜூன் மாதம் வரைக்கும் என்ன நடக்க காத்திருக்கு? முதல் 5 மாதங்கள் மே மாதம் முழுக்க சிம்பிளாக நீங்கள் என்னென்னவெல்லாம் இது வரைக்கும் இழந்தீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு துடிச்சு செய்ய முடியாமல் போச்சு, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தலை குனிய வச்சாங்களோ, யாரெல்லாம் கண்டு பயந்து ஓரமாக ஒதுங்கி இருந்தீங்களோ, அவர்கள் முன்பு தலை நிமிர்ந்து நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழலை இந்த வருடப்பிறப்பானது உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும், எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் பொறுப்புகள் அதிகமாக தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தந்தை வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்க போகுது. தந்தை வழி பூர்வ சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, அதாவது பிரச்சனைகள் போயிட்டுருக்குது வருது அப்படின்னா அது ஒரு தீர்வுக்கு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. அது ஒரு தீர்வுக்கு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. அதே நேரத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த கஷ்டங்கள், முக்கியமாக தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளை கூட சமாளிச்சிடும். ஆனால் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்ட ராசிகளில் தனுசு ராசி ஒன்று கடந்த காலகட்டங்களில். அப்படி மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தவிடுபொடியாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்குது. மனசுக்குள்ள ஒரு புத்துணர்வு, ஒரு புது நம்பிக்கை, நம்மளும் நல்லபடியாக வாழ்ந்துடலாம், மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருந்த காலம் போய் நம்மளால் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும், நம்ம இன்னும் 4 மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு புத்துயிர் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த புத்தாண்டானது உங்களுக்கு உருவாக்கி தருது. அரசாங்கத்தில் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது. அரசாங்கத்தின் வழி கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்க காத்திருக்கு. அரசு அதிகாரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுக்கு அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கான சில வேலைகளை செய்துட்டு இருக்கீங்கன்னா அந்த அரசாங்க வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. அரசாங்க வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. அதே நேரத்தில் மாமனாருக்கு சற்று மருத்துவ செலவுகளையும் இந்த காலகட்டம் இது ஏற்படுத்தி தருகிறது. நடக்கத்தான் செய்யும். எல்லாமே பாசிட்டிவாக போகும்போது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் செய்யும். மாமனாருக்காக கொஞ்சம் செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சற்று கோபமும் பொறுப்புகளும் தலைகணமும் தான் என்ற அகந்தையும் வந்து விடுவதற்குண்டான ஒரு விஷயங்களை சொல்கிறது. பொறுப்புகள் கூடலாம், பதவி உயர்வு கிடைக்கலாம், தப்பில்லை. ஆனால் தான் என்ற அகந்தை ஆகாது இல்லையா? தான் என்ற அகந்தை ஆகாது.
ஈகோ ஆகாது இல்லையா? ஸோ அது மட்டும் வேண்டாம். உடல் சூடு அதிகரிப்பதன் காரணமாக தலைவலி, காய்ச்சல், அதே நேரத்தில் டெங்கு காய்ச்சல் வரைக்கும், டைஃபாய்டு வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சின்னதாக உடல்நல தொந்தரவுகள் வருது, பாடி ஹீட் ஆகுது அப்படிங்கும்போது டக்குன்னு என்ன ஏதுங்கிறத பார்த்துருங்க. காய்ச்சல் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடாக பித்தம் அதிகமாகும் உடம்புல. அப்போது லிவர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டு, ஜீரண உறுப்பு சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதிகமாக ஃபேட்டி ஃபுட்டாக சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் கைகால் மூட்டு வலிகள் தவிர்க்க முடியாமல் தான் இருக்கும். சற்று வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கனாலும் என்ன பண்ணிங்கனாலும் அது கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகாது. அது இந்த வருடமும் கண்டினியூ ஆகத்தான் போகுது. வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். தனித்து பயணிக்கக்கூடாது, தனித்து தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. குழந்தைகளுடைய படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள் விளையாட்டுத்தனமாக இருக்கிறது ரெண்டாவது. உயர்கல்வி மேற்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டு வந்து கம்மியாயிடும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சு போகுது. ஸோ அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வரும்போது மேக்சிமம் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடுது. கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முதல் 5 மாதங்களுக்குள் நிவர்த்தி செய்யப்படக்கூடிய ஒரு அளவு ஒரு சக்தி அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். தைரியமாக இருக்கலாம். 2026 உங்களுக்கான வருடமாக இருக்கும். முதல் 5 மாதங்கள் குறிப்பு அது ரொம்ப முக்கியம். முதல் 5 மாதங்கள் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்யணும்னு தோணுதோ, என்னென்னவெல்லாம் செஞ்சால் நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, ரொம்ப வெல்த்தியாக ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் முதல் 5 மாதங்களுக்குள் செய்து விடுங்கள். அதன் பின்பு பெண்களால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதே திருமணம் ஆயிடுச்சு, குடும்பத்துக்குள்ள வேற ஏதாவது ஒரு பெண்ணினுடைய அந்த பாதிப்பு வந்துடும். பெண்களால் தொந்தரவு வரும். அது நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பெண்ணினுடைய வரவு இருக்கலாம், இல்லை பையன் இருக்கான் அப்படின்னா பையன் யாராவது ஒருத்தரை விரும்பலாம், பொண்ணு இருக்காங்க அப்படின்னா இன்னொரு பெண்ணின் மூலமாக இந்த பெண்ணுக்கு அவப்பெயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெண் மூலமாக குடும்பத்தில் சின்ன சலசலப்புகள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. சில நேரங்களில் குடும்பம் பிரிந்து போவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. அப்போது குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருங்க.
வெளியில் பார்த்து பேசி பழகக்கூடிய, தினமும் அனுதினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய பெண்கள்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க. மூணாவதாக, புதியதாக பெண் நட்புகளை தவிர்ப்பது மிக மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. புதியதாக பெண் நட்புகள் கூடவே கூடாது. ஆனால் இந்த காலகட்டம் என்ன பண்ணுன்னா, அவங்க நம்மளை இப்படி ஈர்ப்பாங்க. புதிய பெண் நட்புகள் வர காத்திருக்கிறது. ஆனால் அது நம்மளுக்கு உடலுக்கும் மனதிற்கும் கேடு தரக்கூடிய அமைப்புகளில் தான் அந்த நோக்கத்தோடு தான் அந்த பெண் வந்து நம்மகிட்ட உறவு கொண்டாட வருவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் பலிதமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கடல் கலந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது தனுசு ராசிக்கு. 10வது மாதத்துக்கு மேலே ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சிரமம். அக்டோபருக்கு மேலே நவம்பர் டிசம்பர் எல்லா குழப்பத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லா குழப்பத்துக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். தெளிவாயிடுவீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது, அப்போ இதை செய்யாமல் இருந்தால் இது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவாயிடுவீங்க. வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக அது மாறிவிடுகிறது. நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் உறவுகள் யார், நண்பர்கள் யார், உங்களுடைய வாழ்க்கை துணை யார், நம்ம என்ன பண்ணுனா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ நன்மைகளை அதிகம் செய்ய மனம் ரெடி ஆயிடும். தப்பி தவறி கூட யாருக்கும் எந்த பாதிப்பையும் கொடுத்துடக்கூடாது. ஒரு எறும்புக்கு கூட நம்மளால் பாதிப்பு நடந்துடக்கூடாதுன்னு அந்த எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். ஜீவகாருண்யம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் 10வது மாதத்துக்கு மேலே அந்த பெண்களால் வந்த தொந்தரவுகள் நீங்கும். எதுனா முதல் 5 மாதம் எப்படி இருந்தோ அதே போல் கடைசி 2 மாதமும் எதுனாலும் சரி நம்மளால் சமாளிச்சிட முடியும். பெண்கள் கிட்ட கவனமாக இருங்க. வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிறந்த இடத்தை விட்டு வெளியில் ட்ரை பண்ணால் வேலை கிடச்சிரும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறீங்கன்னா அந்த ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்கும். ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, இருந்துட்டு ஒரு 2-3 மாதம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்து புதுசாக வேலையை தொலாவி பார்த்து போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேலை கிடைக்கிறது குதிரை கும்பாயிடும். ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ அந்த விஷயத்தில் மற்றபடி 2026 ரொம்ப சுபிட்சமான வருடமாக உங்களுக்கு இருக்கும். சொன்ன சில நெகட்டிவான விஷயங்களை சரி செய்துக்கிறதுக்கு சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரலாம். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த புத்தாண்டானது எல்லா விதமான செல்வங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.